Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தை தூங்கிட்டு இருக்கும்போது சிரிக்கிறாங்க. ஸோ இது வந்து நார்மலாக இல்லை இது எதனால் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் கேட்குறாங்க. ஸோ குழந்தைங்களோட ஸ்லீப் பேட்டர்னில் வந்து ஆக்டிவ் ஸ்லீப் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேஜ் ஆஃப் ஸ்லீப் இருக்குது. ஸோ இந்த டைம் வந்து குழந்தைங்க வந்து நிறைய சென்சரி டெவலப்மெண்ட்ஸ் வந்து நடக்கும். ஸோ இந்த சென்சரி டெவலப்மெண்ட்ஸில் வந்து குழந்தைங்களோட இமேஜினேஷன் இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ அதனால குழந்தைங்களோட சென்சேஷனால் சிரிக்கலாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில ஆய்வுகளோட முடிவுகளும் இருக்குது. இதே மாதிரி ஆர்பிகுலாரிஸ் ஓக்லே அப்படிங்கிற மாதிரி ஒரு மசில் வந்து வாயோட பகுதியில் சுற்றி இருக்குது. அதோட கான்ட்ராக்ஷன்னாலையும் பேபிஸ் வந்து சிரிக்கிற மாதிரி ஒரு மூமெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் குழந்தைங்க வந்து ட்ரீம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக வளர்ச்சி இருக்காது. பட் இந்த மாதிரி சில காரணங்கள்னால குழந்தைங்க வந்து இந்த சிரிக்கிற மூமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து குழந்தையோட மூளை வளர்ச்சியை தான் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அவங்க சிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை பார்த்து நம்மளும் சிரிச்சிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். Thank you.